ஓசூர் அருகே ஏரியில் தாகத்தை தணித்து வரும் காட்டு யானைகள். தமிழகம் முழுவதும் கடுமையான வெப்ப அலை வீசுவதால் பொதுமக்கள் மட்டுமின்றி வனவிலங்குகளும் கடுமையான வறட்சி பிடியில் தவிக்கின்றன. இதன் ஒரு பகுதியாக இந்த வருடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் கடுமையாக வெப்பம் அதிகரித்துள்ளது. இதனால் வனப்பகுதியில் உள்ள வன விலங்குகளும் நீரின்றி தவித்து வருகின்றனர். இதற்கு வனத்துறையினர் ஆங்காங்கே தொட்டிகளில் தண்ணீர் நிரப்பி வனவிலங்குகளை பாதுகாத்து வருகின்றனர். இந்த நிலையில் ஓசூர் அடுத்த ஜவுளகிரி மற்றும் அயூர் அருகே சாமி ஏரியில் சிறிதளவு உள்ள நீரில் யானை கூட்டங்கள் நீர் அருந்தியும் ஆனந்த குளியல் போட்டும் செல்கின்றன. இதனை அப்பகுதி மக்கள் தங்களது செல்போனில் பதிவிட்டு சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர்.